Asteroids பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள வருகிறார் இயற்பியல் துறை இணை பேராசிரியர் J.Alimunnisa அவர்கள். உடன் உரையாடுபவர் பிரபு அவர்கள்.
மேடம், ஆஸ்ட்ராய்ட்ஸ்னா என்ன? இந்த பேருக்கான பொருள் என்ன?
கண்டிப்பாக சார். ஆஸ்ட்ராய்ட்ஸ்னால் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சூரிய குடும்பத்திலேருந்து கொஞ்சம் முன்னுரையாக ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். சூரிய குடும்பம்ன்றது நமக்கு தெரியும். சூரியன் இருக்கும், சூரியனை சுற்றி 8 கோள்கள் இருக்கும். புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன்னு சொல்லுவோம். இந்த 8 கோள்கள் மட்டுமே இல்லாமல் நிறைய துணைக்கோள்கள் இருக்குது, சிறிய கோள்கள் இருக்குது, நிறைய வால் நட்சத்திரங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ இதை தான் நம்ம வந்து சூரிய குடும்பம் சொல்கிறோம். ஸோ சூரிய குடும்பம் அடுத்து வந்து நம்ம கோள்களை பார்க்கலாம். கோள்கள்னால் என்னென்னு தெரிஞ்சால் தான் நம்ம குறுங்கோள்கள் அதனோட வரையறை கொடுக்கறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ கோள்கள்னா கோள்கள் தன்னைத்தானே சுற்றி கொண்டு பூமியும் நீள்வட்ட பாதையில் சுற்றி வருது. ஓகேங்களா? கோள்களுக்குன்னு சில பண்புகள் இருக்குது நம்ம சொல்கிறோம். அதுக்கு ஒளி கிடையாது, வெப்பமும் கிடையாது. இது சூரியனா சுற்றி வர வேணும். இது வேற எந்த கோளிற்கும் துணைக்கோளாக இருக்கக்கூடாது. இப்போ ஒரு கோள்னா அது வந்து வேற எந்த கோளுக்கும் துணைக்கோளாக இருக்கக்கூடாது. இதனுடைய நிறை மற்றும் ஈர்ப்பு விசையின் மூலம் இது கோள வடிவம் பெறுது. ஸோ வேற எந்த ஒரு வான்பொருளும் இந்த நீள்வாட்ட பாதையில் சுத்தக்கூடாது. இதுதான் கோள்களுக்கு உண்டான அடிப்படை பண்புகள். ஓகேங்களா? இப்போது குறுங்கோள்கள், இது வந்து கோள்களைப் போலவே இருக்கும். ஆனால் இதை நம்ம வந்து குறுங்கோள்கள்னு சொல்கிறோம். ஏன்னா இது வந்து சரியான வடிவங்கள் இல்லை, மெயினாக வடிவங்கள் இல்லை. இது வெறும் பாறைகளால் ஆன ஒரு உருவம், அவ்வளோதான். இது வெறும் பாறைகள். இது வந்து நம்ம கோள்களுக்குள்ள வரையறை எடுக்க முடியாது. இது வந்து பொதுவாக எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் மற்றும் வியாழன் இடையிலுள்ள ஒரு ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்டில் இருக்கும். இதன் விட்டம் வந்து 100 கிலோமீட்டர்லேருந்து சின்ன கூழாங்கல் இருக்கிற அளவு வரையும் காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஏன்ஷியன் காலத்தில் பெரு வெடிப்பு மூலமாக ஏற்பட்ட வெறும் எச்சங்கள். ஸோ இது என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து வெறும் எச்சங்கள், பாறை வெடிப்புகள், எச்சங்கள். எதுவுமே ஒரு கோளாகவோ ஒரு வால் நட்சத்திரமாகவோ விண்மீனாகவோ மாற முடியாத எச்சங்கள். அதுதான் நம்ம வந்து குறுங்கோள்கள் அப்படின்னு சொல்கிறோம் சார். இதை யார் முதல்ல கண்டுபிடிச்சாங்கன்னா கியூசெஃபே பியோசி என்ற வானியலாளர் 1801 முதன் முதல்ல இதை கண்டுபிடிச்சாரு. அவர் கண்டுபிடிச்ச அந்த குறுங்கோள்ன்றது சிரேசு. அதோட விட்டம் பார்த்தீங்கன்னா 952 கிலோமீட்டர். இது முதல்ல வந்து கோலா எடுத்துக்கணும், அவ்வளோ பெரிய உருவம் அது எல்லாத்தையும் கோலா எடுத்துக்கணும்னு சொன்னாங்க. ஆனாலும் அது அப்படியே இருந்தது. அதுக்கு அடுத்து வில்லியம் ஏர்செல் அப்படின்ற அடுத்த வானியலாளர் வந்து இது வந்து விண்மீன் புள்ளின்னு சொல்லலாம், இதை விண்மீன்கள் போற ஒளி பெற்றிருக்கிறதால இதை விண்மீன்களா சொல்லலாமா அப்படின்னு இருக்கும்போது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் விண்மீன் போலி, அதுக்கு கிரேக்க பொருள் தர்ற ஆஸ்ட்ராய்டு அப்படின்னு பேர் சொல்லியிருக்காங்க.
இதில் ஆஸ்ட்ராய்டில் வந்து அதுக்கு அடுத்து சில பல ஆண்டுகளில் அடுத்தடுத்து நிறைய ஆஸ்ட்ராய்டுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. 2 பல்லாசா, அதனோட கிலோ விட்டம் பார்த்தீங்கன்னா 544 கிலோமீட்டர் விட்டம் 2 பல்லோசாவுக்கு. அப்புறம் 3 யூனே, அப்புறம் 4 வெசெட்டா. இது வந்து 1807 வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. இதோட தோராயமாக இதோட விட்டம் பார்த்தீங்கன்னா 580 கிலோமீட்டர் விட்டம் இதுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இப்போதைக்கு உள்ள கண்டுபிடிச்சிக்கப்பட்ட ஆஸ்ட்ராய்ட்ஸ்.
மேடம், எல்லா ஆஸ்ட்ராய்ட்ஸும் ஒரே மாதிரி தான் இருக்குமா? இதில் வகைகள் இருக்கா?
இல்லை, நிச்சயமாக எந்த ஆஸ்ட்ராய்டும் ஒரே மாதிரியாக இருக்காது. ஒவ்வொரு ஆஸ்ட்ராய்டும் ஒவ்வொரு வகையில் இருக்கும். இது வெவ்வேறு வகையாக இருக்குது. இது வந்து பாறை, உலோகம் மற்றும் பிற தனிமங்களான பல்வேறு கூட்டு பொருட்கள் உள்ளடக்கியது. இதை வந்து 3 பெரும் பிரிவுகளாக நம்ம பிரிக்கலாம். சி வகைகள், எஸ் வகைகள், அப்புறம் எம் வகைகள். இந்த சி வகைகள்ன்றது கார்பன் நிறைஞ்சிருக்கு. நமக்கு தெரிஞ்ச நம்ம இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்ட 75% குறுங்கோள்கள் வந்து சி வகையை சார்ந்ததாக இருக்குது. இது வந்து இருண்ட தோற்றம் இருக்கும். ஏன்னா இதில் கார்பன் அதிகமாக இருக்கிறதால இதனோட தோற்றம் இருண்டதாக இருக்கும். இதில் இருக்க தனிமம் என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா களிமண் மற்றும் சிலிகேட் பாறைகளால் ஆனது இந்த சி வகை ஆஸ்ட்ராய்ட்ஸு. இதை வந்து டான் விண்கலம் ஆய்வு செஞ்சிருக்கு. ஸோ இது வரைக்கும் நமக்கு இருக்கிறதுல 75% ஆஸ்ட்ராய்ட்ஸ் வந்து சி வகையை சார்ந்தது. அடுத்து வந்து எஸ் வகைகள். இதை வந்து நம்ம ஸ்டோனின்னு சொல்கிறோம், ஸ்டோனி சிறுகோள் அப்படின்னு சொல்கிறோம். பெரும்பாலும் இது சிலிகேட் பாறைகள் மற்றும் நிக்கல் இரும்பு உலோகங்களால் ஆனவைன்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் எஸ் வகைகளில் வந்து கிட்டத்தட்ட வெறும் 17% மட்டுமே நம்மளால் கண்டுபிடிக்க முடிஞ்சிருக்கு. அடுத்து வந்து எம் வகைகள். எம்னா மெட்டல். இது நிக்கல் இரும்பு கலவையால் ஆனதுன்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் ஆய்வு செய்ததிலே மிக குறைவாக ஆய்வு செஞ்சது எம் வகைகள் மட்டும் தான் ஆய்வு செஞ்சுருக்காங்க. இது வந்து 4.6 பில்லியன் ஆண்டுகளுக்கு முந்தைய பாறை துண்டங்களின் எச்சம்னு சொல்கிறாங்க. இது வந்து மிதமான பிரகாசமாக தான் இருக்கும். ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்ல இது நடுப்பகுதி, செவ்வாய்க்கும் வியாழனுக்கும் உண்டான ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்ல நடுப்பகுதியில் இந்த எம் வகைகள் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
மேடம், இந்த ஆஸ்ட்ராய்ட்ஸ்லாம் எப்படி உருவாச்சு?
பிக் பேங் தியரின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ பேரண்டம் உருவானது. இந்த ஒரு பேரண்டம் வந்து ஒரு பருப்பொருள் வந்து பெரிய சக்தியோட வெடிக்குது. அது வெடிச்சு வீசப்படும் போது என்ன ஆகுதுன்னா பல குழுக்களாக உருவாகி நட்சத்திரங்களாக உருவாகுது. அதுதான் நம்ம வந்து அண்டம்னு சொல்கிறோம். ஒவ்வொரு அண்டமும் பில்லியன் கணக்கான நட்சத்திரங்கள், எச்சங்கள், வாயுக்கள், தூசு மற்றும் புலப்படாத நமக்கு தெரியாத டார்க் மேட்டர்ஸ் நிறைய இருக்குது. அது எல்லாமே தான் அடக்கியது தான் நம்ம அண்டம் சொல்கிறோம். ஸோ நம்ம சூரிய குடும்பம் வந்து பால்வழி அண்டத்தில் இருக்குது. நம்ம சூரிய குடும்பத்தோட ஒட்ட முடியாத அந்த எச்சங்கள் வியாழனோட ஈர்ப்பு விசையின் காரணமாக வியாழனுக்கும் செவ்வாய்க்கும் இடையில ஒரு பெல்ட்டாக ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இப்படி தான் அந்த ஆஸ்ட்ராய்டு வந்து ஃபார்ம் ஆச்சு. அதனால ஃபார்ம் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க.
மேடம், நம்ம வரலாற்றில் படிச்சிருக்கோம், ஒரு ஆஸ்ட்ராய்டு வந்து பல கோடி காலங்களுக்கு முன்னாடி பூமியை தாக்குனால தான் டைனோசர்ஸ் இறந்துச்சுன்ட்டு. அது உண்மையா? அது
எஸ், கண்டிப்பாக உண்மைதான். கிட்டத்தட்ட 650 லட்சம் வருஷம் முன்னாடி 10லேருந்து 12 கிலோமீட்டர் விட்டம் கொண்ட ஒரு விண்கல் ஒரு மணி நேரத்துக்கு 70 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து பூமியை தாக்குது. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, டைனோசர்ன்ற ஒரு இனமே, டைனோசர் மட்டும் கிடையாது, டைனோசரை தாண்டி மற்ற நிறைய உயிரினங்கள் எல்லாமே தரை பூமியில் வாழ்ந்தது, கடல் வாழ் உயிரினங்கள், வான்வாழ் உயிரினங்கள், எல்லா உயிரினங்களும் அழிஞ்சுதான் சொல்லப்படுது. இது எங்கே விழுந்ததுன்னா நார்த் அமெரிக்காவில் இருக்க கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ. அதனோட வெயிட் பார்த்தீங்கன்னா 2 ட்ரில்லியன் வெயிட். அந்த விண்கற்களோட வெயிட் பார்த்தீங்கன்னா 2 ட்ரில்லியன் வெயிட். அதனோட அகலம் பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்டர் அகலம். இப்போ இருக்க நம்ம எவரெஸ்ட்டை கம்பேர் பண்ணீங்கன்னா அதோட ஹைட்டை 8.8 கிலோமீட்டர்ஸ். ஸோ இதனோட ஹைட் பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்டர்ஸ். அப்போது அதை பார்த்துக்கோங்க, அந்த விண்கல் வந்து 30 டிகிரி கோணத்தில் வந்து பூமியை தாக்குது. அது தாக்குற வேகத்தில் தாக்கி உடஞ்சி, ஜென்ரலாக அது பாறைகள் வந்து பூமியை தாக்கும் போது உராய்வு ஏற்படும். உராய்வு ஏற்பட்டு நெருப்பு பாறையை மாதிரி வெடிக்கும். வெடிக்கும் போது செதறும். ஸோ செதறி எல்லா வான்மண்டலத்தில் ஃபுல்லாக செதறி செதறி திரும்பவும் கீழே வந்து மற்ற 1-2 உயிரினங்கள் தப்பிச்சு எங்கேயாவது போய் மறைஞ்சிருக்கும் இல்லையா, அதுவுமே அழிந்ததாக சொல்லப்படுது. ஸோ இதுதான் உண்மை.
மேடம், பூமியை தாக்குன கடைசி ஆஸ்ட்ராய்டு எது?
கண்டிப்பாக சார். கடைசி ஆஸ்ட்ராய்டுக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி ஒரு 100 வருஷங்களுக்கு முன்னாடி 1908ஆம் ஆண்டு துங்கஸ்கா என்ற ஒரு சிறுகோள் வந்து சைபீரியா தாக்கியிருக்கு. அது வந்து 830 சதுர கிலோமீட்டர் காடுகள் மொத்தமாக அழிஞ்சு போனதாக சொல்லப்படுறாங்க. அதுக்கப்புறம் எந்த வேறு பெரிய விண்கற்களும் பூமியை தாக்கலை. கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் கழித்து ரஷ்யாவில் இப்போ 2013 ரஷ்யாவில் செல்யாபின்ஸ்க் மீது ஒரு பெரிய விண்கல் வந்து வெடித்து பரவலான சேதத்தையும் காயங்களையும் ஏற்படுத்தியிருக்குன்னு நாசாவும் கன்வர்டன் அப்படின்ற ஒரு அறிக்கையும் வெளிவந்திருக்கு. இது 100க்கு மேலான மிக முக்கிய 100 ஆண்டுகளுக்கு நடந்த, 100 ஆண்டுகளுக்கு பின் நடந்த மிக முக்கியமான தீப்பந்த நிகழ்வாக பார்க்கப்படுது சார். ஸோ கடைசியாக இப்போ பார்த்தீங்கன்னா 2013 ரஷ்யாவில் நடந்திருக்கு விண்கல் தாக்குதல்.
மேடம், இந்த ஆஸ்ட்ராய்டு முழுவதுமே ஒரே பொருளால் ஆனதா இல்லை பல்வேறு பொருளால் ஆனதா? அதுக்குள்ள என்ன இருக்கு?
கண்டிப்பாக சார், இந்த ஆஸ்ட்ராய்டு வந்து கண்டிப்பாக ஒரு பொருளால் ஆனது கிடையாது. இது வந்து நிறைய உலோகம் இருக்குது, தனிமங்கள் இருக்குது, இரும்பு இருக்குது, நிக்கல் இருக்குது, சிலிக்கா, மெயினாக பார்த்தீங்கன்னா சிலிக்கா இருக்குது, ஈவன் தண்ணி கூட இருக்குது நிறைய ஆஸ்ட்ராய்ட்ஸில். ஒரு ஆஸ்ட்ராய்டுன்றது அது எதை கொண்டு இருக்குது, இப்போ தண்ணியால் ஆனதா, கார்பன் அதிகமாக இருக்கா, சிலிகேட் அதிகமாக இருக்கா, அதை பொறுத்து நம்ம அதை நிறைய வகையாக பிரிக்கலாம். நான் முன்னவே சொன்ன மாதிரி நம்ம சி வகைன்னு சொன்னோம், சி டைப். இதில் வந்து கார்பன் அதிகமாக இருக்குது, இது டான்ஸ் விண்கலம் ஆரஞ்சு இருக்குது. செகண்ட் வகை பார்த்தீங்கன்னா எஸ் வகைகள். இதில் அதிகமாக இருக்கிற தனிமங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிக்கலும் இரும்பும் அப்புறம் சிலிகேட்டும் இருக்குது. ஸோ அதனால தான் அது எஸ் வகை. எஸ் வகைன்றது அது என்ன ரெஃபர் பண்ணதுன்னா சிலிகேட், அதை ரெஃபர் பண்ணுது. அடுத்து எம் வகைகள். இதில் மெயினாக வெறும் உலோகங்கள் மட்டுமே இருக்குது. இதில் வந்து சிலிகேட் இருக்காது, நிக்கல் இரும்பு கலவையால் மட்டுமே ஆனது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நமக்கு பி வகை, கியூ வகை, ஏ வகை, டி வகைன்னு இந்த மாதிரி நிறைய வகையான ஆஸ்ட்ராய்ட்ஸை வந்து நம்ம பிரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஆஸ்ட்ராய்டு வந்து நம்ம பூமிக்கு ரொம்ப அருகாமையிலே இருக்குது. அதை வந்து நம்ம நியர் எர்த் ஆஸ்ட்ராய்டுன்னு சொல்கிறோம். இந்த நியர் எர்த் ஆஸ்ட்ராய்டு எங்கே இருக்கும்னா செவ்வாய்க்கும் வியாழனுக்கும் கோள்களுக்கு மிக அருகில், நம்ம பூமிக்கு ரொம்ப மிக அருகில் இருக்குது. ஸோ இந்த நியர் எர்த் ஆஸ்ட்ராய்ட்ஸ் தான் நம்ம பூமியை தாக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படுது.
மேடம், இந்த ஆஸ்ட்ராய்ட்ஸ்லாம் நம்மளோட சோலார் சிஸ்டம்குள்ள மட்டும் தான் இருக்கா, இல்லை சோலார் சிஸ்டம் வெளியிலயும் இருக்கா?
கண்டிப்பாக சார். இல்லை, நம்ம சோலார் சிஸ்டமில் மட்டும் இல்லை, மற்ற சோலார் சிஸ்டம் வெளியும் இருக்குன்னு சொல்கிறாங்க. சிறுகோள் வந்து நம்ம சூரிய மண்டலத்தில் மட்டுமே இருக்கிறது இல்லை. பெரும்பாலான சிறுகோள்கள் அல்லனா இந்த குறுங்கோள்கள் வந்து செவ்வாய் நமக்கு நல்லா தெரியும், செவ்வாய் மற்றும் வியாழனுக்கு இடையேயான அந்த பிரதான ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்டில் இருக்குது. இப்போது சமீப காலமாக நடந்த ஆராய்ச்சியில் ஒமாவா முவா அப்படின்ற ஒரு சிறுகோள் வந்து எடுத்துக்காட்டாக இங்கே சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம சூரிய மண்டலத்திலிருந்து வெளியிலிருந்து வந்து நம்ம சூரிய மண்டலத்தில் பார்த்துட்டு போயிருக்கு ஆஸ் எ கெஸ்ட். ஸோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அதனால் ஆஸ்ட்ராய்டு வந்து நம்ம மண்டலத்தில் மட்டும் இல்லை, ஸோ அது வேறு அதர் பிளானட்ஸ்லையும் இருக்குன்னு சொல்கிறாங்க.
மேடம், ஏன் பெரும்பாலான Asteroids வந்து மார்ஸுக்கும் ஜூபிட்டருக்கும் நடுவில் இருக்கு, மற்ற பிளானட்ஸ்க்கு பக்கத்துல இல்லாம?
கண்டிப்பாக சார். இந்த பெருவெடிப்பின் போது எல்லாமே இப்போ பூமி எல்லா கோள்கள் எல்லாமே ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த எச்சங்கள், இந்த ஆஸ்ட்ராய்டு பாறைகள் என்ன ஆகுது, அடுத்து போய் ஒன்னோட ஒன்றா சேர்ந்து ஃபார்ம் ஆகணும்னு நினைக்குது. உருவாகும் போது நம்ம வியாழனோட ஈர்ப்பு விசை இருக்கிறதுலே நம்ம எல்லா கோள்களை பார்க்கும்போது வியாழனுக்கு தான் ஈர்ப்பு விசை அதிகமாக இருக்குது. அந்த கிராவிட்டியால் இது போக முடியல, அது வந்து அதனோட கிராவிட்டி இழுத்து வச்சுட்டு, ஸோ அதனால தான் நமக்கு எல்லா ஆஸ்ட்ராய்டுமே வியாழனுக்கும் செவ்வாய்க்கும் நடுவில் ஒரு ஆஸ்ட்ராய்டு பெல்ட்டாக ஃபார்ம் ஆகியிருக்கு. அதுதான் முக்கிய காரணமாக, வியாழனோட கிராவிட்டி தான் முக்கிய காரணமாக பார்க்கப்படுது.
சன்னை சுற்றி நிறைய பிளானட்ஸ் வந்து சுத்திட்டு வருது, அதே மாதிரி Asteroids சுத்திட்டு வருது. நம்ம ஏன் Asteroids பிளானட்ஸ் சொல்லக்கூடாது?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. நான் முன்னே ஃபஸ்ட்டு இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கும்போதே நான் சொன்னேன், கோள்களுக்குன்னு ஒரு சில பண்புகள் இருக்குது, சிறுகோள்களுக்கு அந்த பண்புகள் இல்லை. இப்போ கோள்களுக்கு என்ன பண்புகள் இருக்குது? கோள்கள் வந்து அதுக்கு நிறம் கிடையாது, ஒளி கிடையாது. அது வந்து தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை நீள்வட்ட பாதையில சுத்துதுன்னு சொன்னேன். ஆனால் ஆஸ்ட்ராய்ட்ஸும் நீள்வட்ட பாதையில சுத்துது. பட் எல்லா ஆஸ்ட்ராய்ட்ஸும் நீள்வட்ட பாதையில சுத்துதுன்னு நம்மளால சொல்ல முடியாது. ஒரு சில ஆஸ்ட்ராய்டுக்கு சுத்தும் தன்மை இருக்கு, ஸ்பின் இருக்கு. ஒரு சில ஆஸ்ட்ராய்டு சுத்தலை, அப்படியே நிற்குது. ஸோ ஒரு சில ஆஸ்ட்ராய்டு வந்து ரேண்டமாக சுத்துது, ரேண்டம் மோஷன்ஸ், எங்கே போகுது எப்படி வருதுன்னு சொல்ல முடியாது. ஸோ அது ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுது. அதனோட சுத்துற ஆர்பிட் மோஷன் வந்து முக்கிய காரணமாக பார்க்குவது. ரெண்டாவது வந்து அதனோட அளவு கோள்களை விட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப சிறியவையாக இருக்குது, மேலும் ஒழுங்கற்ற வடிவத்தில் இருக்குது. இப்போ நம்ம கோள்கள் எல்லாமே என்ன வடிவத்தில் இருக்குது, கோள வடிவத்தில் இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். எந்த ஒரு ஆஸ்ட்ராய்டுமே நீங்கள் இந்த வடிவத்தில் இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போ சீட்டை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய உருளைக்கிழங்கு சைஸ், ஒரு டன் கணக்கில் இருக்க ஒரு உருளைக்கிழங்கு நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்க. ஸோ ஒரு உருவமற்ற ப்ராப்பர் ஷேப் இல்லாமல் ஒரு பெரிய உருளையா பெருசாக இருக்குது, அதை எந்த ஷேப்குலையும் நீங்கள் கொண்டு வர முடியாது. அது ஒரு காரணமாக சொல்லப்படுது. அடுத்தது வந்து நான் முன்னமே சொன்ன மாதிரி சூரியனை வந்து கோள்கள் எல்லாமே நீள்வட்ட பாதையிலே சுற்றுது, இது வந்து ரேண்டமாக சுற்றுது. ஸோ ஒழுங்கற்ற வடிவம், அதனோட எடை ப்ளஸ் வந்து அதனோட அளவு, இது மூன்றுமே நம்ம வந்து குறுங்கோள்களை வந்து கோள்களாக சொல்ல முடியாததற்கு முக்கிய காரணங்களாக இருக்குது.
மீட்டியோஸ்க்கும் Asteroids என்ன வித்தியாசம்? நான் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்க மாதிரி தான் தெரியுது.
கண்டிப்பாக, நிச்சயமா சார். இப்போது ஆஸ்ட்ராய்ட்னா அதனோட அளவை பார்த்தீங்கன்னா 10 மீட்டர் முதல் 1000 கிலோமீட்டர் வரை அதனோட அகலம் இருக்குன்னு சொல்கிறோம். நம்ம கண்டுபிடிக்கப்பட்ட ஃபர்ஸ்ட் ஆஸ்ட்ராய்டு வந்து சீரஸ், நான் முன்னாடியே சொன்னேன். அது வந்து அதனோட விட்டம் பார்த்தீங்கன்னா 960 கிலோமீட்டர் அகலம் கொண்டது. இதை வந்து ஒரு குள்ள கிரகமாகவே வகைப்படுத்தி இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இல்லை இதை வந்து ஒரு குறுங்கோலா மாற்றணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இது குறுங்கோலா சொன்னாங்க. இதுவே நீங்கள் மீட்ராய்டுன்னு எடுத்துக்கும் போது அதனோட அளவு பார்த்தீங்கன்னா 10 மீட்டருக்கும் குறைவானதாக இருக்கும். இப்போது ஆஸ்ட்ராய்டுனா நீங்கள் 10 மீட்டருக்கும் மேலே, 10 மீட்டர்லேருந்து அது 100 கிலோமீட்டர் வரை இருக்கிறத நம்ம ஆஸ்ட்ராய்டுன்னு சொல்கிறோம். 10 மீட்டருக்கும் குறைவாக இருக்கிற கற்களை நம்ம விண்கற்களை நம்ம என்ன சொல்கிறோன்னா மீட்ராய்டுன்னு சொல்கிறோம். இது வந்து ஒரு மணல் தானியத்தை போல சிறிதாக இருக்கலாம், 10 மீட்டருக்கும் கம்மியாக இருக்கும் ஒரு மணல் தானியம். இப்போ நீங்கள் மணல் எடுத்து கையில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், அந்த அளவுகளில் கூட நமக்கு வந்து மீட்ராய்ட்ஸ் இருக்கும். இது வளிமண்டலத்தில் நுழையும் போது என்ன ஆகும்போது பூமியோட உராய்வு ஏற்படும் போது அங்கவே இது வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. மீட்ராய்ட்ஸ் வந்து பெரிய தாக்கத்தை ஆஸ்ட்ராய்டு போல ஏற்படுத்தாது. ஏன்னா அதோட அளவு மிகவும் சிறியதாக இருக்கிறதால பூமி வந்து உராய்வு ஏற்படும் போதே பட்டு எரிஞ்சு போயிடும். ஸோ அங்கவே உங்களுக்கு இதாகிடும், இந்த தாக்கம் ரொம்ப இருக்காது. ஆனால் நமீபியாவில் கடைசியாக ஒரு 3 மீட்டர் அளவுக்கு மீட்ராய்டு வந்து விழுந்திருக்கு. அது விண்கல்லுன்னு சொல்லுவோம். அந்த மீட்ராய்டு வந்து ஆனால் அதனோட எடை பார்த்தீங்கன்னா 66 டன், ஒரு டேப்லெட் வடிவத்தில் விழுந்திருக்கு. 80,000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து அது விழுந்திருக்கு. இன்னமும் அந்த அந்த இடத்துல இருக்கு. ஏன்னா அது அதனோட வெயிட் 66 டன் நகர்த்த முடியாததால அது இன்னுமே அங்கே இருக்குது. இது வரைக்குமே மீட்ராய்டில் அளவில் பெருசுதுன்னா இது மட்டும்தான்.
காமெட்ஸ்க்கும் ஆஸ்ட்ராய்ட்ஸ்க்கும் என்ன வித்தியாசம்?
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆஸ்ட்ராய்ட்ஸ்னால் அதோட அளவு பார்த்தீங்கன்னா 10 மீட்டர்லேருந்து 100 கிலோமீட்டர் முதல்ல இருக்கும், அதனோட விட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். காமெட்னா இது வால்மீனுன்னு சொல்கிறோம். இது வந்து பாறைகள் கிடையாது, பனி, பாறை, தூசி ஆகியவற்றின் ஒரு பந்துன்னு சொல்கிறாங்க. இதில் அதிகமாக தண்ணி இருக்கும், தண்ணி உறைஞ்சு போயிருக்கும், பனியாக இருக்கும், தூசியால் ஆனது அப்படின்னு வால்மீன் சொல்கிறோம். இது சூரியனை வந்து 1 கிலோமீட்டர்லேருந்து 10 கிலோமீட்டர் வரை சுத்துகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது சூரிய மண்டலத்திலிருந்து புறப்பகுதி, சூரிய மண்டலத்துக்கு வெளிப்பகுதியில் சூரிய மண்டலத்தில் 2 பகுதியில் எதிரெதிர் திசையில் கைபர் பெல்ட்டாகவும் ஓர்ட் பெல்ட்டாகவும் 2 பகுதியில் உறைஞ்சு போயிடுது. இதில் வந்து வெறும் தண்ணி மட்டும் இல்லாமல் நிறைய கேசஸ், வாயுக்களான மீத்தேன், அமோனியா, நைட்ரஜன், பாறைகள், தூசியுடன் கலந்த நீர் போன்ற ஒரு சிறிய பனிக்கட்டிகளால் ஆனதுன்னு சொல்கிறாங்க. ஒரு வால்மீன் சூரியனை நெருங்கும் போது என்ன ஆகும்னா சூரியனோட வெப்பத்தால் அது வந்து ஆவியாகும், கேசஸ் எல்லாமே ஆவியாகும், பனி உருக ஆரம்பிச்சிரும். அதை வந்து நம்ம கோமான்ற ஒரு கருவை சுற்றி ஒரு மேகம் மாதிரி ஃபார்ம் ஆகும், ஒரு கிளவுட்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகும். இது வந்து ரெண்டாக பிரிந்து அயன்வால் தூசிவாலாக பிரிஞ்சிருது. ஸோ தொடர்ந்து சூரிய கதிர்கள் அது மேலே படும்போது என்ன ஆகும்னா அது சூரியன் பாதையிலிருந்து விலகி தன் நகர்ந்து போயிடும்னு சொல்கிறாங்க. இதுதான் சார்.
நம்ம சூரிய குடும்பத்தில் எவ்வளோ Asteroids இருக்கு? இது எப்படி கவுண்ட் பண்ணாங்க இவ்வளோ தான் இருக்குன்ட்டு?
நல்ல கேள்வி சார். தற்போது சூரிய மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா 1 மில்லியனுக்கும் அதிகமாக அறியப்பட்ட சிறுகோள் இது வரைக்கும் வானியலாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது வெறும் ஒரு பில்லியன் அளவு, 1 மில்லியன் அளவுக்கு தான். மேலும் இன்னும் 1 மில்லியன் அளவு நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா சரியான எண்ணிக்கை துல்லியமாக நம்மளால் சொல்ல முடியுது. எல்லாமே வெவ்வேறு வடிவங்கள்ல இருக்குது, வெவ்வேறு சைஸில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெறும் ஒரு பொருளாக இல்லை, எல்லா கலவையாக இருக்குது. குப்பைகளை நம்ம எப்படி சொல்லுவோம், அதில் நம்ம பிரித்து எடுக்கணும் இல்லையா, நிறைய வகைகள் இருக்கு இல்லையா. ஸோ பாறைகளாக இருக்குது, சீரஸ் போன்ற மிகப்பெரிய சிறுகோள் இருக்குது. அதே மாதிரி வால்மியன் சைஸ்க்கு ஒரு 10 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர் சைஸ் சின்னதாகவும் இருக்குது. இதை அதனால் நம்மளால் அதை ஆராய முடியறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை எப்படி நம்ம பார்க்கலான்னா, தொலைநோக்கிகள் ஃபஸ்ட்டு முதல் ஆப்ஷன் வந்து தொலைநோக்கி மூலமாக நம்ம ஆஸ்ட்ராய்டை கண்டுபிடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஸ்பேஸ் கிராஃப்ட், நம்ம அந்த ஆஸ்ட்ராய்டுக்கு மேலே ஏதாவது ஸ்பேஸ் கிராஃப்ட் அனுப்பி அதன் மூலமாக கண்டுபிடிக்கலாம். இது ரெண்டு தான் ஆய்வு நடந்துட்டு இருக்கு. இந்த ரெண்டு ஆய்வின் மூலமாக மட்டும்தான் நம்ம இன்னும் மில்லியன் கணக்கான ஆஸ்ட்ராய்டுகள் நம்மளை வந்து கண்டுபிடிக்காமல் இருக்குது. கண்டிப்பாக கண்டுபிடிக்கலாம்.
Asteroids வந்து பூமியை தாக்கியிருக்குன்னு சொல்றீங்க. பூமி மட்டும் தாக்கியிருக்கா இல்லை மற்ற பிளானட்ஸையும் தாக்கியிருக்கா?
நிச்சயமாக சார். பூமியை மட்டும் ஆஸ்ட்ராய்டு தாக்குறதில்ல, பூமியை போல் மற்ற இதை சூரிய மண்டலத்தில் உள்ள மற்ற கிரகங்களையும் சிறுகோள் வந்து தொடர்ந்து தாக்கிட்டு தான் இருக்குது. அந்த தாக்குதல்கள் குறிப்பிடத்தக்க புவியியல் மற்றும் சுற்றுச்சூழல் விளைவுகளை ஏற்படுத்தும். அந்த தாக்குதலை குறிப்பாக அந்த தாக்கம் எப்படி இருக்கும், அந்த தாக்குதல் எந்த மாதிரி கிரகங்கள் தாக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமி மாதிரி நிலப்பரப்பு கிரகங்களில் மட்டுமே அந்த தாக்குதல் அதிகமாக உணரப்படுகிறது. பூமி மற்ற கிரகங்களில் அதனோட தாக்கம் நமக்கு பெருசாக தெரியாது. அதனோட நிலப்பரப்பு கிரகங்களில் மட்டுமே அதனோட தாக்கம் அதிகமாக இருக்குது.
மேடம், இந்த நிலாவை நம்ம டெலஸ்கோப் பார்த்தோம்னா அதில் கிரேட்டர்ஸ்லாம் நிறைய தெரியுதுல்ல, அது ஆஸ்ட்ராய்ட்ஸாக வந்ததா?
கண்டிப்பாக சார், அது ஆஸ்திரேலியாவில் தான் வந்தது. சந்திரனில் நிறைய பள்ளங்கள் இருக்குது, நிறைய கிரியேட்டர்ஸ் இருக்குது. அது பெரும்பாலும் சிறுகோள்கள் தாக்கத்தால் உருவானதாக மட்டுமா தான் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க அறிவியலாளர்கள். சிறுகோள் அல்லது பிற விண்வெளி பாறைகள் அதிக வேகத்தில் சந்திரனுடன் மோதும் போது அவை மேற்பரப்பில் பள்ளத்தாக்குகள் போன்ற பெரிய பெரிய பள்ளங்களை உருவாக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பல சந்திர பள்ளங்களுக்கு இந்த ஆஸ்ட்ராய்ட்ஸ் தான் காரணமாக இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸ்ட்ரோடிங்கர் தாக்கப்படுக்கை, நிலால இருக்க ஸ்ட்ரோடிங்கர் தாக்கப்படுக்கை வந்து கிட்டத்தட்ட 3.8 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு சிறுகோள் தாக்கத்தால தான் உருவாயிருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் கூட சந்திரனில் நிறைய மேற்பரப்பில் நிறைய ஆஸ்ட்ராய்ட்ஸ் தாக்குதல் நடந்து கொண்டே தான் இருக்குது.
மேடம், எந்தெந்த ஆஸ்ட்ராய்ட்ஸ்லாம் மற்ற பிளானட்ஸோட மூணாக மாறிச்சு?
கண்டிப்பாக சார். இப்போ கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி ஒரு சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருந்தாங்க, 2024 PT5, 2024 PT5ன்ற இந்த ஒரு ஆஸ்ட்ராய்டு வந்து பூமியோட ஈர்ப்பு விசையால் பிடிக்கப்பட்டு ஸோ செப்டம்பர் 24 முதல் நவம்பர் 25 2024 வரை கிரகத்தை சுற்றி வந்தது. அதன் பிறகு அது சூரியனை சுற்றி அதன் இயல்பான சுற்றுப்பாதைக்கு திரும்பி தான் சொல்லப்படுது. ஸோ இது 2024 PT5 இந்த ஒரு ஆஸ்ட்ராய்டு வந்து நிலவாக எடுத்துக்க சொல்லியிருக்காங்க சார்.
மேடம், ஏன் ஒவ்வொரு ஆஸ்ட்ராய்டும் வேற வேற சைஸ்ல இருக்கு? ஏன் எல்லாமே ஒரே சைஸ்ல இருக்க மாட்டேங்குது?
கண்டிப்பாக சார். ஆஸ்ட்ராய்ட்ஸ் எப்படி உருவாச்சுன்னு நான் வரலாறு சொன்னேன். ஆரம்ப காலத்தில் சூரிய மண்டலத்தில் அந்த பெரு வெடிப்பின் போது வெடிச்சு சிதறின பாறைகளை தான் நம்ம வந்து ஆஸ்ட்ராய்டுன்னு சொல்கிறோம். அந்த ஆஸ்ட்ராய்டு வந்து முக்கிய காரணம் ஈர்ப்பு விசைகள்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது வியாழனில் இருக்கிற அதனோட ஈர்ப்பு விசையின் காரணமாக எல்லாமே ஆஸ்ட்ராய்டு பெல்ட்டாக ஃபார்ம் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மோதல்கள், ஒரு ஆஸ்ட்ராய்டுக்குள்ளே ரெண்டு ஆஸ்ட்ராய்டு பெரிய பெரிய ஆஸ்ட்ராய்டு மோடும்போது அது இன்னும் பல சிறு துகள்களாக உடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சின்ன சின்ன ஆஸ்ட்ராய்டு அது ஒன்று சேர்ந்து பெருசாக ஃபார்ம் ஆக ட்ரை பண்ணியிருக்கோம். அது ஒன்று. மற்றும் அதனோட கலவைகள். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பாறைகள் இருக்குது, தண்ணி, தூசி, இது எல்லாமே மற்ற எச்சங்கள், இது எல்லாமே கலந்து இருக்குது. ஸோ இது எல்லாமே காரணமாக இருக்கும் வெவ்வேறு சைஸில் இருக்கிறதுக்கு. அதனால தான் நம்ம வந்து எல்லாமே ஆஸ்ட்ராய்டு வந்து ஒரே சைஸில் நம்மளால் சொல்ல முடியல. வெவ்வேறு சைஸ் இருக்கிறதுக்கு காரணம் அதுதான்.
மேடம், Asteroids எப்படி தண்ணி இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க? அதோட வரலாறு சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக சார். ஆஸ்ட்ராய்டில் தண்ணி இருக்குது, பல சிறுகோள்களில் தண்ணி இருக்குது. பூமியின் ஒரு குறிப்பிட்டத்தக்க நீர் ஆதாரமாக இந்த ஆஸ்ட்ராய்ட்ஸு கருதப்படுகிறது. பெரும்பாலும் பாறைகள் மற்றும் தாதுக்களின் சிக்கிக்கொள்கிறது. தண்ணி போயிட்டு பெரும்பாலும் பாறைக்குள்ளே சிக்கிறது, தாதுக்கள்லையும். ஸோ ஆரம்ப காலத்தில் சான்று பார்த்தோன்னா பூமிக்கு தண்ணீரை வழங்கினதில் ஆஸ்ட்ராய்டு ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக சி டைப், இது வந்து கார்பனேசிய கான்ட்ரைட்டுகள் நம்ம சொல்கிறோம். இது நீர் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கரிம மூலக்கூறுகள் நிறைந்ததாக காணப்படுகிறது. கரிம மூலக்கூறுனா கார்பன்ஸ் நிறைய இருக்குன்னு சொல்கிறோம். இது சூரிய மண்டலத்தில் ரொம்ப பழமை வாய்ந்தது. ஸோ சிலிகேட் பாறைகளில் பார்த்தீங்கன்னா ஹைட்ராக்சில் OH குழுவாகவே இது காணப்படுகிறது. ஸோ இதனால் கண்டிப்பாக தண்ணீர் இந்த ஆஸ்ட்ராய்ட்ஸில் வந்து தண்ணீர் இருக்க செய்கிறது. அதனோட அது மெயின் காரணம் அதனோட மூலக்கூறுகளால் உருவாகிறது.
மேடம், இந்த நிறைய சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவிஸ்ல Asteroids பத்தி காமிச்சிருப்பாங்க. Asteroids பூமியை தாக்குற மாதிரியும் இல்லை Asteroids வந்து நம்ம பூமி பக்கத்துல போற மாதிரியும். அந்த மாதிரி படத்துல காட்டுறதுக்கும் ரியாலிட்டியில இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்?
கண்டிப்பாக சார். படத்தில் காமியிருக்காங்க, ரியாலிட்டியில் நம்மளால் போய் பார்க்க முடியாது. ஸோ படத்தில் காமிக்கிறத வச்சு எல்லாருமே ஒரு தெரிஞ்சு கொள்ளலாம், ஆஸ்ட்ராய்ட்னா என்னன்னு தெரியலாம். அதே மாதிரி படத்தில் கொஞ்சம் சினிமாட்டிக்காக இருந்தாலுமே கொஞ்சம் சயின்டிஃபிக்கும் அதில் காமிக்கிறாங்க. கண்டிப்பாக அது எல்லாரும் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு நல்ல விஷயம். ஓரளவுக்கு உண்மையாக தான் காமிக்கிறாங்க. ஸோ இப்போ அது வந்து விண்கல் வந்து தாக்கும்போது அதுக்கான ரெண்டு வழி தான் இருக்குது. அது நம்ம இப்போ விண்கல் வருது பூமியை தாக்க போகுதுன்னா நம்ம ரெண்டு வழியில் அதை சரி பண்ணணும். ஒன்று, சுற்றுவட்ட பாதையை வந்து மாற்றி விடணும். இல்லைன்னா பூமியை தாக்காத அளவுக்கு அதை வெடிக்க வைக்கணும். இது ரெண்டும் வந்து நம்மளால் நம்ம சயின்டிஸ்டால் பண்ண முடியும். ஸோ இதெல்லாமே நம்ம ஒரு படத்தை பார்க்கும்போது நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஈஸியாக. நம்ம படிக்கிறதுக்கும் பார்வை பார்த்து தெரிஞ்சுக்கிற விஷயங்களை கண்டிப்பாக இது ஒரு நல்ல விஷயமா தான் சார் பார்க்க.
இதுவரை Asteroids பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டவர் இயற்பியல் துறை இணை பேராசிரியர் J.Alimunnisa அவர்கள். உடன் உரையாடியவர் பிரபு அவர்கள்.